டிப்ரெஷன்ல இருந்து மீண்டு வந்த Sreenidhi இப்போ மனம் திறந்து ஓப்பனா நிறைய விஷயங்கள ஒரு இன்டர்வியூல வந்து பேசியிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி சீரியல் நடிகையான Sreenidhi வந்து சமூக வலைதளங்கள்ல சர்ச்சையான கருத்துக்களை பேசி பல விமர்சனங்களுக்கு உள்ளானாங்க. இவங்க வந்து என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம் அப்படின்னு தெரியாமலே நிறைய சர்ச்சையான விஷயங்களை பேசி பல விமர்சனங்களை வாங்கி கட்டிக்கிட்டாங்க. இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா இப்போ பழைய ஸ்ரீநிதியாகவே அவங்க வந்து மாறிட்டாங்க. நிறைய ஃபங்க்ஷனுக்கெலாம் போகிறாங்க, கடை திறப்பு விழா எல்லாத்துக்குமே போகிறாங்க. அங்கே எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் எல்லாத்தையுமே பதிவு பண்ணுறாங்க. சோசியல் மீடியாவில் பழைய மாதிரி ஒரு ஆக்டிவான பர்சனாக வந்து அவங்க மாறிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில் அவங்க கிட்ட கேட்ட ஒரு இன்டர்வியூவில், இந்த வயசில் டிப்ரெஷன்லேருந்து வெளில வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. நீங்கள் தனியாக தான் இருந்திருக்கீங்க, நீங்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் வந்து கேட்கும்போது, டிப்ரெஷனில் இருக்கிற நிறைய பேருக்கு அவங்க எந்த மனநிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அவங்க பேசுகிறது சரியாக பேசுகிறாங்களா இல்லை தப்பாக பேசுகிறாங்களா, ஒரு சென்ஸோடு தான் பேசுகிறாங்களான்னு தெரியவே தெரியாது. பேசி முடிச்சதுக்கு அப்புறமா பின்விளைவுகள் வந்ததுக்கு அப்புறமா தான் நாம் வந்து இதெல்லாமா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஆச்சரியப்படுவாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு பேடான ஒரு ரியலைசேஷன். இதை நான் வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, எல்லாமே ஒரு பாடம் தான், எல்லாத்தையுமே கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடமாக தான் நான் வந்து இதை பார்த்துட்ருக்கிறேன். இதை வந்து நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிறதால நிறைய பேர் வந்து நெகட்டிவாக விமர்சனம் வந்து பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது சோசியல் மீடியா மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையுமே இருக்கும். எல்லாத்தையுமே சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடணும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சிம்பிளாக சொல்லியிருந்தாங்க. என்னோடய அப் அண்ட் டவுனில் எல்லா இடத்துலையுமே என் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணது என்னுடைய அம்மா தான். நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் ரியலைஸ் பண்ணுற அந்த நேரத்தில் அம்மா கூட இருந்தது வந்து பெரிய பெரிய விஷயம். நான் பண்ணுறது தப்பு தான் அப்படின்னு சொல்லி நான் தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அம்மா தான் கூட இருந்து எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணாங்க. இதிலிருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரே விஷயம், யாராச்சும் சொன்னாங்க அப்படின்னா சொல்கிற பேச்சை கேட்கணும், முக்கியமாக அம்மா பேச்சை கேட்கணும். இவ்வளோ விஷயம் நடந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூவில் அவங்க வந்து மனம் திறந்து பேசியிருந்தாங்க. Sreenidhi இப்படியா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆகிருக்கிறாங்க.